தெலுங்கு திரைப்பட உலகில் மிகவும் பரவலாக பேசப்படும் ஜோடிகளில் முன்னிலையில் உள்ளவர்கள் நடிகர் விஜய் தேவரகொண்டா மற்றும் நடிகை ரஷ்மிகா மந்தனா ஜோடி. இந்த ஜோடி தங்களின் உறவை முதன்முறையாக பொதுவெளியில் வெளிப்படுத்தும் வகையில் ஒரு இனிய தருணத்தை பகிர்ந்து கொண்டனர். ரஷ்மிகாவின் சமீபத்திய திரைப்படமான தி கேர்ள் ஃப்ரெண்டு வெற்றி விழாவில் இந்த நிகழ்வு இடம்பெற்று ரசிகர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. ராகு ரவீந்திரன் இயக்கத்தில் ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் சமீபத்தில் வெளியான படம் தி கேர்ள் ஃப்ரெண்ட். இந்த படத்தில் தீட்சித் ஷெட்டி ஹீரோவாக நடித்துள்ளார். பெண்களை மையமாக வைத்து உருவாகியுள்ள இந்த படத்திற்காக ராஷ்மிகா மிகவும் கடினமாக உழைத்திருக்கிறார். இவரது உழைப்பு வீண்போகாத வகையில் இப்படம் மக்கள் மத்தியில் நல்ல விமர்சனங்கள் கிடைத்தது மட்டுமல்லாமல் நல்ல வசூலையும் பெற்று வருகிறது. இந்நிலையில் தி கேர்ள் ஃப்ரெண்ட் படத்தின் வெற்றி கொண்டாட்ட விழா நேற்று ஐதராபாத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக விஜய் தேவரகொண்டா கலந்து கொண்டார். பிரபலங்கள், படக்குழுவினர், ஊடகங்கள் மத்தியில் பேசிக்கொண்டிருந்த ராஷ்மிகா மந்தனாவிடம் வந்த விஜய் தேவரகொண்டா அவரது கைகளை பிடித்து முத்தம் கொடுத்தார். ராஷ்மிகா கையில் விஜய் தேவரகொண்டா முத்தம் கொடுத்தது அங்கிருந்த ஆயிரக்கணக்கான ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஆரவாரத்தை ஏற்படுத்தியது. இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் சில நிமிடங்களிலேயே வைரலானது. ரசிகர்கள் பலர் இதுதான் உண்மையான கப்புள் கோல் என கருத்து தெரிவித்து வருகின்றனர். சமீபத்தில் இருவரும் ரகசியமாக நிச்சயதார்த்தம் செய்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் இதுவரை பொதுவெளியில் அர்ஜுன் ரெட்டி, டியர் காம்ரேட் உள்ளிட்ட படங்களில் இணைந்து நடித்ததிலிருந்து இருவருக்கும் காதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் அந்த வதந்திகளுக்கு உறுதியான வடிவத்தை வழங்கியிருக்கிறது. இவர்களது திருமணம் அடுத்த ஆண்டின் தொடக்கத்தில் நடக்க உள்ளதாக கூறப்படுகிறது.